Hi viewers, welcome to Doctor C K Nandagopalan அவரோட யூடியூப் சேனலுக்கு.
உங்களுக்கு தான் கூகுள் இருக்கு. கூகுள் தான் உலகமே. இப்போ கட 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 கடன்னு கூகுளில் போய் பார்ப்பீங்க.
எதுக்கு சார் ஏதாவது ஒன்று
இருங்க சார், இருங்க அமிர்தா. போய் பார்த்தோன்னே ஆ அங்கே போட்டிருக்கோம் பேலியோ டயட், கீட்டோஜெனிக் டயட் எல்லாம் பண்ணால் டயபெட்டிக் ரிவர்ஸ் பண்ணி உடனே அது உள்ளே போக வேண்டியது. புரிஞ்சுதுங்களா?
புரியுது.
கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதும் போயிடும். இப்போ டயபெட்டிஸ் ஹைப்பர் டென்ஷன் வந்தது, அதோட சேர்ந்து டிப்ரெஷனும் வந்துடும்.
ம்
முப்பத்தஞ்சு வயசு முகம் ஒரு மூணு மாதம் கீட்டோஜெனிக் டயட் பண்ணினா அறுபத்தி ரெண்டு வயசு மாதிரி இருக்கும்.
ம் ஆ அறுபத்தி ரெண்டா?
ம் you look so old.
சப்பி பப்பியா இருந்தாலும் பிரச்சனை, ஒல்லியா இருந்தாலும் பிரச்சனை, என்னதான் சார் பண்றது?
என்ன ஏமா கேட்குற?
நீங்க தானே இவ்வளோ வந்து இவ்வளோ சொல்றீங்க.
அம்மா, நீ கேட்குற கேள்விக்கு மட்டும்தான் என்னால் பதில் சொல்ல முடியும். ஒல்லியாக இருந்தால் பிரச்சனைனா அது உன்னோட அவுட்லுக்குமா. சில பேருக்கு தின்னா இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு ஷேப்டாக இருந்தால் பிடிக்கும். இது நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம் நம்ம.
ஆமா.
ம் நான் வந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசுலேயும் அப்படியே சிக்குன்னு இருப்பேன், அறுபத்தி ரெண்டு வயசுலேயும் அதே மாதிரி சிக்குன்னு இருப்பேன்னா இளமை நிலையாமைன்னு கொடுக்குறாங்கல்ல. ஆரோக்கியமாக வாழறது தான் முக்கியம் ஒரு மனுஷன் வாழ காலகட்டத்தில். இதில் நீ என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, பிறப்பும் இறப்பும் உன் கையில் இல்லை. ஒரு மனிதன் பிறந்து எண்பத்தாறு வயது வரைக்கும் வாழ்ந்து இறக்கிறான் என்றால் அந்த எண்பத்தாறு ஆண்டு காலம் ஒரு அந்த மனிதனின் வாழ்க்கை காலகட்டம்.
ம்
இந்த வாழ்க்கை காலகட்டத்தில் எவ்வளவு ஆரோக்கியமாக வாழப்போகிறான் என்பதுதான் முக்கியம். அந்த ஆரோக்கியத்துக்கு முக்கியம் ஆரோக்கியமான மனநிலை. அந்த ஆரோக்கியமான மனநிலைக்கு முக்கியம் நீ கற்கும் கல்வி, நீ இந்த சமுதாயத்தை பார்க்கும் பார்வை, உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ புரிந்து கொள்ளும் விதம், உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக நீ வாழும் வாழ்க்கை.
ம் ம்
இந்த மன ஆரோக்கியத்தை நீ அடைவேயானால் உன் உடல் ஆரோக்கியத்தை நீ காற்றுக்கொள்ள முடியும். ஒரு கட்டமைப்பான உனக்கு உண்டான அந்த ஒரு டிசிப்ளினரி லைஃப், அந்த கட்டமைப்புக்குள்ளே நீ நிற்கணும். நீ எதை வந்து ஓவர் அப்யூஸ் பண்ணாலும் குடிச்சு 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 லிவர் சிரோசிஸ் வந்துச்சு, அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
ம் ம்
அந்த லிவரை நீ ரீபில்டே பண்ண முடியாது. இப்போ நான் ஜாதக ஜோசியக்காரங்கிட்ட போய் ஜாதகத்தை எடுத்து போய் காமிச்சா நீ இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டினா உனக்கு லிவர் வந்துடும்னா வராது. எந்த கடவுளும் கண்ணு திறக்க மாட்டோம். கடவுள் வந்து உனக்கு, கடவுள்ன்றது இயற்கை. இயற்கை வந்து உனக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்தது. அந்த ஆரோக்கியத்தை சீரழித்தது உன்னுடைய மனநிலை. த தமிழ் சான்றோர்கள் மனம், நெஞ்சம், உள்ளம் என்று மூன்றாக பிரிக்கிறார்கள். மனம் இச்சைகள் சம்பந்தப்பட்டது, விஷம்.
ம்
நெஞ்சம் இமோஷன்ஸ், மெய்பாடுகள் சம்பந்தப்பட்டது. உள்ளம் உயிர் சம்பந்தப்பட்டது, தூய்மையானது.
ஓகே,
உள்ளத்திலிருந்து இயங்குவது தான் நீங்கள் சொல்கிறீங்களே இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் லைஃப்.
எக்ஸாக்ட்லி.
அது உன்னால் பண்ணவே முடியாது. நீ மனசுக்குள்ளே மட்டும்தான் இருப்ப. மிஞ்சி போனால் கொஞ்ச நேரம் நெஞ்சத்துக்கு வந்துட்டு வந்துட்டு போவ. இதுக்கு மூணுக்கும் கலர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து எலக்ட்ரோ கண்டக்டிவிட்டி ஆஃப் the பிரெயினில் இந்த இருபது வருஷமாக பிரெயினில் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடக்கும்போதும் எப்படி கலர் சேஞ்ச் ஆகுதுன்றதை இப்போ படிக்கிறாங்க. இதை எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டு போயிருக்காங்க. மனம்னா விஷம் நீலம், நெஞ்சம்னா பச்சை க்ரீன், உள்ளம்னா தூய்மையானது வெண்மை.
ம் ம்
வணக்கம்.